கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சாயம் வெளுத்துவிடும். எது எப்படியாயினும் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். 1 கொரிந்தியர் 3:13. அமெரிக்காவில் ஒருமுறை நடிகர் சார்லி சாப்ளினை போல் நடிப்பவர்களுக்கு பரிசு என்று ஒரு போட்டி அறிவிக்கப்பட்டதாம். அதில் நிஜ சார்லி சாப்ளினும் கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்டது ரகசியமாக வைக்கப்பட்டது. தத்ரூபமாக சார்லி சாப்ளினை போல அநேகர் அதில் பங்கு பெற்றனர். கடைசியில் என்ன ஆயிற்று தெரியுமா? நிஜமான சார்லி சாப்ளினுக்கு இரண்டாம் பரிசு தான் கிடைத்ததாம். அமெரிக்காவில் நடந்த போட்டியானதால் நிஜமான சாப்ளினுக்கு அது இரண்டாம் பரிசாவது கிடைத்தது. இதே நம் நாட்டில் நடந்திருந்தால் இந்த நிஜத்திற்கு ஆறுதல் பரிசு கூட வந்திருக்காது. ஏனென்றால் போலிகளுக்கு தான் முதலிடம் கொடுக்கிற காரியத்தில் நமது நாடும் நாமும் செயல்படுகிறோம். போலிகளுக்குத்தான் கூட்டமும் போய் சேருகிறது, கோடிகளும் குவிகிறது. நிஜமான காரியங்களுக்கு யாரும் செவி மடுப்பதில்லை. வேத வசனத்தை தூய்மையாக பிரசங்கிக்கிறவர்கள், வேதத்தை தெளிவாக உபதேசிக்கிறவர்களின் சத்தியத்தை நாம் கேட்காமல் போலியாக தனது கருத்தை தன்னை மிகைப்படுத்தி பேசுகிறவர்களின் செய்தியை நாம் கேட்கிறோம். இன்னுமாய் அதை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். அதே போல நமது கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நாம் போலியாக வாழ்கிறோம். வேதத்தின் சொற்படி கற்பனைகளின்படி நடக்காமல் நாம் நமது ஜென்ம சுவாபத்தில் காணப்படும் குணங்களை பிரதிபலித்து காட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவை உடையவர்கள் என்று நாம் சொன்னாலும் நமது உள்ளான காரியங்களில் காணப்படும் குணநலன்களை வெளிப்படுத்தி போலி கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து வருகிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தில் பேதுரு கூட ஆண்டவரது சீடராக வாழ்ந்தார். ஆனால் ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலையிலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் தனக்கு உயிர் பயம் வரும்பொழுது மறுதலித்ததை பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் போலியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை விட்டுவிடுவோம். உண்மையுள்ளவர்களாய் ரட்சிப்பின் அனுபவத்தோடு கிறிஸ்து சொன்ன கட்டளைகளின்படி பின்பற்றி வாழ்வோம். ஏனென்றால் எது எப்படியாயினும் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நமது ஜென்ம சுவாபங்கள் வெளிப்படும் போது நாம் போலியாய் வாழாமல் அதை மனமாற்றத்தோடு நாம் உண்மை கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது வாழ்க்கை ஆண்டவரே, ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலும் போலியாக வாழாதபடி உம்மை பிரதிபலிப்பவர்களாய் ஆண்டவரே, எங்களது ஜென்ம சுவாபங்கள் வெளிப்படாமல் ஆண்டவரே உமது நற்குணங்கள் எங்களில் வெளிப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். எந்த சூழ்நிலையிலும் உமது நாமம் தூஷிக்கும்படியான செயல்களை எங்கள் நிமித்தம் நாங்கள் செய்யாதபடி ஆண்டவரே, உம்மிலே நாங்கள் கட்டப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.